இன்றைக்கி நம்ம இந்த வெந்தயக்கீரை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு போட்டு இதை எப்படி கடையலாம் அப்படிங்கிறது தான் சொல்லி கொடுக்க போகிறேன். வெந்தயக்கீரை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அந்த கீரையை வேர் இல்லாமல் அந்த நீட்டமாக குச்சி இருக்குல்ல, அதுவும் இல்லாமல் அந்த இலையை மட்டும் நம்ம தனியாக பறித்து எடுத்துக்கணும். அந்த பழுத்த இலை மாதிரி இருந்தாக்கா அதெல்லாம் எடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நம்ம சேனலில் நிறைய விதமான வீடியோஸ் இருக்குது, தேவைப்படுறவங்க பாருங்கள். பிகினர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது குக்கர்லேயே எப்படி செய்கிறதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இப்போ இதை பறித்து எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை திரும்பி 2 டைம் அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள மருந்துலாம் அடிச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் போகும். அதனால் 2 டைம் நீங்கள் நல்லா அலசி எடுத்துக்கணும். நல்லா இப்படி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அல்சர் உள்ளவங்களாம், வயிற்று புண்ணு உள்ளவங்க, வாய் புண்ணு உள்ளவங்களாம் இந்த வெந்தயக்கீரை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இப்போது அதுக்கு பாசிப்பருப்பு போட்டு கடைங்க. துவரம்பருப்பு போட்டும் செய்யலாம். நம்ம அல்சர் உள்ளவங்க, அந்த மாதிரி வயிற்று புண்ணு, குடல் புண்ணு உள்ளவங்களுக்கெல்லாம் இது பாசிப்பருப்பு போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். அதை லேசாக இப்படி வறுத்துட்டு, ரொம்ப செவக்க வேணாம், லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை. வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி இதையும் கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா பருப்புலையும் நிறைய புழுதி, டஸ்ட்டு எல்லாம் இருக்கும். நம்ம கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாலும், என்ன அவங்க பாக்கெட் பண்ணி வச்சுருந்தாலும் நம்ம எப்பயுமே பருப்பு எல்லாமே கழுவிடுங்க. இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் அந்த கழுவி வச்ச பாசி பருப்பு போட்டாச்சு. ஒரு டம்ளர் நம்ம போட்டிருக்கோம். ஒரு டம்ளர் போட்டிருந்தாக்கா நீங்கள் 2 டம்ளர் டபுள் மடங்காக தண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். 2 டம்ளர் நீங்கள் எந்த பாத்திரத்தில் பருப்பு அளந்து எடுக்கிறீங்களோ அதுலேயே 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சோம்ல, 2 டைம் 3 டைம் கழுவிடணும். அந்த கழுவுன கீரையை தண்ணி இல்லாமல் அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இப்போது 2 தக்காளி, அந்த தக்காளியில் பாருங்கள், அந்த பின்பக்கம் இருக்குல்ல, அந்த மருந்துலாம் அடிக்கிறதுலாம் அந்த பின்பக்கத்தில் இருக்கும் அப்படி பொதுவாக சொல்லுவாங்க. அந்த இடத்த நம்ம எப்பயுமே எடுத்துடணும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண 2 தக்காளியும் அதில் போட்டாச்சு. உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் போடுங்க. இப்போது சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன். இதை வந்து நம்ம நுணுக்கி எடுத்துக்க போகிறோம். அம்மி இருந்தால் லேசாக கொரகொரப்பாக நுணுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைனா மிக்சியில் சின்ன ஜாரில் ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணி அதை போட்டுக்கோங்க.
அதை பாருங்கள், அப்படி உள்பக்கம் வர மாதிரி வச்சுருங்க. மேலேயே வச்சாதீங்க, கொஞ்சம் அதை கிளறி விட்டு உள்பக்கம் வச்சுக்கோங்க. இந்த மேலே பாருங்கள், அந்த ஹோல்ஸ் வந்து அடைப்பு இல்லாமல் இருக்கணும். குக்கர் மூடியை மூடிட்டு மேலே ஆவி வரட்டும். வந்ததுக்கப்புறம் விசில் போடுங்க. மேலே பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஆவி வந்துருச்சு. அதுக்கப்புறம் விசில் போடுறேன். விசில் போட்டுட்டு நம்ம பாருங்கள் எத்தனை விசில் விடணும்னு சொல்கிறேன். ஒரு 4 விசில் விட்டிங்கன்னா போதும். இதெல்லாம் மண் சட்டியில் போட்டு கடைஞ்சா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த பின்னு வந்து கீழே இறங்கணும். அந்த ப்ரெஷர் இறங்குனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த மேலே இருக்க வெயிட் எடுக்கணும். ப்ரெஷர் அடங்காமல் ஓப்பன் பண்ணக்கூடாது எப்பயுமே. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு தண்ணி அதிகமாக இருந்தால் எடுத்துடலாம். தண்ணி கரெக்டாக தான் இருக்குது. இதை மத்து வச்சு இப்படி கடைஞ்சிக்கலாம். கீழே இறக்கி வச்சு கடைஞ்சிக்கோங்க. மண் சட்டி இல்லைன்னா ஈய பாத்திரம் இருந்தால் அதில் கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால் திரும்பவும் அரை ஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளித்து கொட்டுற பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு போடலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு கடுகு வெடிக்கட்டும். எப்பயுமே கடுகை கொஞ்சம் வெடிக்க விடுங்க. இப்போது அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இது போடணுன்னா அவசியம் இல்லை, நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போது காரத்துக்கு 4 வரமிளகாய் நான் உடச்சி போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம அதில் காரமே போடலை, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம வயிற்று புண் உள்ளவங்களுக்காக செய்கிறோம்ல, அதனால் இப்படி மேலே தாளித்து கொட்டினீங்கன்னா இந்த காரமே போதுமாக இருக்கும். ரொம்ப காரம் எடுத்துக்கிட்டாலும் நம்ம வெயில் காலத்துலலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அடுப்பில் வைக்கணும். இப்போது காலையில் இப்போ உடனே இதை காலி பண்ணிடுவோம், இப்போயே சாப்பிட்டு தீத்துருவோம்னா நீங்கள் திரும்ப அடுப்பில் வைக்க தேவையில்லை. இது மதியானத்துக்கும் நம்ம வச்சுருக்க போகிறோம், எடுத்துகிட்டு போக போகிறோம், வெளியே எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோம்னா நம்ம வெயில் நாள் இப்போது, அதனால் கெட்டு போயிடும். அதனால் திரும்ப பாருங்கள், சும்மா ஒரு கொதி வர மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், தாளித்து கொட்டினதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக ஒரு கொதி. ரசம்லாம் அந்த மூணு மூணுன்னு கொஞ்சம் வரும்போது ஆஃப் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட சாதத்துக்கு சப்பாத்தி, தோசை, எங்கள் வீட்டில் நாங்கள் தான் செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.